வணக்கம் தோழிகளே. இன்னைக்கு நாம பேச போற விஷயம் பல வீடுகள்ல மூடி மறைக்கப்பட்ட ஒரு உண்மை. அவர் என்ன அடிச்சாரான்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனா உங்க மனசு சந்தோஷமா இருக்கான்னு கேட்டா பல பேர்கிட்ட மௌனம்தான் பதிலா இருக்கும். நிறைய பெண்கள் சொல்ற ஒரு விஷயம், அவர் கை நீட்டி அடிக்கல, ஆனா அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் சவுக்கடி மாதிரி இருக்கு. உடம்புல விழற அடிய விட வார்த்தையால மனசுல விழற அடி ரொம்ப தந்திரமானது. ஏன்னா இது தழும்பு காட்டாது, ஆனா உங்க ஆத்மாவையே சிதைச்சிடும். உங்களையே நீங்க வெறுக்க வைக்கும். நான் எதுக்கும் லாயக்கில்லையோ அப்படின்னு உங்கள நம்ப வைக்கும். இன்னைக்கு வீடியோல இந்த வார்த்தை வன்முறையிலிருந்து உங்களை எப்படி தற்காத்துக்கலாம்ங்கிற தீர்வுகளை பத்தி விரிவா பேச போறோம். அவரை பற்றிய புரிதல். முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு கணவர் உங்களை மட்டம் தட்டுறார்னா அதுக்கு காரணம் நீங்க கிடையாது. இது உங்களோட குறையும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அவரோட பலவீனம். உதாரணம், ஒரு ஆணின் ஆழ் மனசுல ஒரு பெரிய பயம் இருக்கும். தான் எங்கே தோத்துடுவோமோ அல்லது தன் மனைவி தன்னை விட அறிவாளியா தெரிஞ்சிடுவாளோங்கிற பயம் இருக்கும்போதுதான் அதை மறைக்க தன் துணைய அடிமைப்படுத்த நினைப்பார். உங்களை தாழ்த்தி பேசுறது மூலமா அவர் தன்னை ஒரு பெரிய ஆளா நினைச்சு சந்தோஷப்படுறாரு. இது ஒரு வகையான மனநோய். இந்த தெளிவு உங்களுக்கு வந்துட்டா அவர் பேசுற வார்த்தைகளை நீங்க பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. எல்லைகளை தாண்டுவது. உங்களுக்கு ஒரு பிடிக்காத விஷயம் இருக்கும், அது அவர் வேணும்னே செய்வார். நான் ஃபோன் எடுக்கலன்னா கத்தாதீங்கன்னு சொன்னா வேணும்னே அதுக்காகவே சண்டை போடுவார். உங்கள் வேண்டாம்ங்கிற சொல்லுக்கு அங்கே மதிப்பு இருக்காது. மட்டம் தட்டுவது. மத்தவங்க முன்னாடி அல்லது தனியா இருக்கும்போது உனக்கு என்ன தெரியும், நீ படிச்சது அவ்வளோதான், உனக்கு சமைக்க தெரியல என சொல்லி உங்கள் தன்னம்பிக்கையே உடைப்பார். மௌன தண்டனை. இது ரொம்ப கொடுமையானது. ஒரு சின்ன சண்டைக்கு அப்புறம் பல நாட்களுக்கு உங்ககிட்ட பேசாம இருப்பாரு. நீங்க தவிச்சு போய் தப்பே பண்ணலனாலும் மன்னிச்சிடுங்கன்னு கெஞ்சற வரைக்கும் அவர் பேச மாட்டார். மௌனத்தை ஒரு ஆயுதமா பயன்படுத்துவார். கேஸ் லைட்டிங். உங்க அறிவையே நீங்க சந்தேகப்பட வைப்பார். நேத்து நீங்க தான் அப்படி சொன்னீங்கன்னு நீங்க சொன்னா, நான் அப்படி சொல்லவே இல்லையே, உனக்கு என்ன பைத்தியமா, ஞாபக மறதி வந்துடுச்சான்னு சொல்லி உங்களை நம்ப வைப்பார். தீர்வு 1. விளக்கம் கொடுப்பதை நிறுத்துங்கள். நாம செய்யற மிகப்பெரிய தப்பு என்னன்னா, நம்மள அவர் தப்பா சொல்லும்போது நாம நம்மள நியாயப்படுத்த முயற்சி பண்ணுவோம். இல்லைங்க நான் அப்படி பண்ணல அப்படின்னு விளக்கம் கொடுப்போம். ஆனா மனரீதியா சித்திரவதை செய்யறவங்களுக்கு நீங்க கொடுக்கற விளக்கம் ஒரு தீனி மாதிரி. நீங்க எவ்ளோ விளக்கம் கொடுக்கறீங்களோ அவ்வளவு தூரம் அவர் உங்களை இன்னும் அதிகமா வாதாடி காயப்படுத்துவார். மாற்றம். இனிமே அவர் உங்களை குறை சொல்லும்போது உங்க கருத்து அதுவா இருக்கலாம், ஆனா அது உண்மை இல்ல அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருங்க.
தீர்வு 2, உணர்வு ரீதியாக விலகி இருத்தல். இத செய்யறது கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா பழகிட்டா நீங்க தான் ராஜாதி. அவர் உங்களை திட்டும்போது மனசுக்குள்ள ஒரு பெரிய கண்ணாடி தடுப்பு இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கோங்க. அவர் வீசுற வார்த்தைகள் அந்த கண்ணாடியில பட்டு அவர்கிட்டயே திரும்பி போறதா நினைச்சுக்கோங்க. ஒரு மூன்றாவது மனுஷியா நன்னு வேடிக்கை பாருங்க. ஓ, இப்ப இவருக்கு கோபம் வந்திருக்கு, அதான் இப்படி கத்துறாருன்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. தீர்வு 3, உண்மை நாட்குறிப்பு. அவர் உங்களை குழுப்பும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு வேணும். ஒரு டைரி எடுங்க. அன்னைக்கு அவர் என்ன சொன்னாரு, என்ன நடந்தது அப்படிங்கறத தேதி போட்டு ரகசியமா எழுதி வைங்க. அவர் நான் அப்படி சொல்லலன்னு பொய் சொல்லும்போது அந்த டைரியை எடுத்து பார்த்தா, இல்ல நான் சரியாதான் இருக்கேன்னு உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். தீர்வு 4, உங்களுக்கான ஒரு உலகம். வீடு, சமையல், கணவர், இதுக்கு வெளியிலையும் உங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கணும். ஒரு சின்ன செடி வளர்க்கிறது, தையல் கத்துக்கிறது, இல்லனா ஒரு ஆன்லைன் கோர்ஸ் படிக்கிறதுன்னு ஏதோ ஒண்ணு பண்ணுங்க. நீங்க உங்களை முன்னேத்த ஆரம்பிக்கும்போது அவரோட வசவு சொற்கள் உங்க காதுல விழாது. தோழிகளே, மனரீதியான காயங்கள் ஆற கொஞ்சம் காலம் எடுக்கும் தான். ஆனா நீங்க விழிப்புணர்வோட இருந்தா கண்டிப்பா இந்த நரகத்திலிருந்து வெளியே வர முடியும். நீங்க ஒரு பொம்மை இல்ல, நீங்க ஒரு ஆத்மா. உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்கு. அதை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. நிமிர்ந்து நில்லுங்க. உங்க குழந்தைகளுக்காகவும் உங்களுக்காகவும் நீங்க தைரியமா இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருந்தா லைக் பண்ணுங்க, மத்தவங்களுக்கும் பகிருங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Tamil Motivational Nanban சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. நம்பிக்கையோட இருங்க.